சொந்தங்களுக்கு திருக்குறள் வணக்கம். இன்றைக்கு குறளுக்குள்ள போறதுக்கு முன்னாடி சிலவற்றை நாம இங்க பார்க்கலாங்க. அதாவது பொருட்பாலின் நாற்பத்தி ஆறாவது அதிகாரம் சிற்றினம் சேராமை மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு குறளையும் திருவள்ளுவர் அவர்கள் மிக அழகாக செதுக்கியிருக்கிறார். அதை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். திருவள்ளுவரின் நோக்கம் இனம் தூய்மையை பற்றி குறிப்பிடுவதுதான். ஆனால் இந்த குறளில் மனம் தூய்மையுடன் ஒப்பிட்டு இனம் தூய்மையை பற்றி கூறப்போகிறார். மனம் தூய்மையாக இருந்தால் வரக்கூடிய சந்ததி தூய்மையாக இருக்குமாம், நன்றாக இருக்குமாம். இனம் தூய்மையாக இருந்தால் நன்றாகாத வினை என்று ஒன்று இல்லை என்று குறிப்பிடுகிறார். நல்லவர்களுடன் சேர்ந்து ஆராய்ந்து ஆராய்ந்து நல்லவற்றை செய்வான், வெற்றிகள் குவிந்து கொண்டே இருக்கும் என்று குறிப்பிடுகிறார். நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் நானூற்றி ஐம்பத்தி ஆறு. மனம் தூயாருக்கு எச்சம் நன்றாகும், இனம் தூயாருக்கு இல்லை நன்றாகா வினை. ஒருவருக்கு மனம் தூய்மையாக இருந்தால் புகழும், சேர்ந்த இனம் தூய்மையாக இருந்தால் நற்பயன்களும் விளையும் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். திருக்குறளை நாம் தமிழ் பாடமாக படிக்காமல் வாழ்க்கை பாடமாக படித்தால் நம்முடைய வாழ்க்கை வளமானதாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. பார்த்து கொண்டிருக்கும் அனைவரும் இதை பின்பற்றி கொண்டிருக்கிறீர்கள் என்று நம்புகிறேன். இந்த குறளில் சான்றோர்கள் யார் என்று ஒரு கேள்வி எழுகிறது. மனநலம் இயற்கையாகவே உள்ளவர்கள் சான்றோர்கள் என்று பதிலளிக்கிறார். சான்றோர்களை என்ன செய்ய சொல்கிறார்? சான்றோர்களை நல்ல கூட்டத்தோடு கலந்துவிட வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். எதற்காக கலந்துவிட வேண்டும் என்றால் சிறுமதிப்பு பெற்றவர்களால் தொல்லை ஏற்படும், அதனால் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக சேர்ந்துவிட வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் நானூற்றி ஐம்பத்தி எட்டு. மனநலம் நன்குடையவராயினும் சான்றோர்க்கு இனநலம் ஏமாப்பு உடைத்து. மனநலம் நன்கு உடைய சான்றோர்கள் சேர்கின்ற இனத்தால் வலிமை வந்து சேரும் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். தெள்ளிய மொழியின் செம்மை தெவிட்டாத இனிய நூலாம் திருக்குறள். அள்ளி பருகி பார்த்தால் ஆயிரம் மகிமைகள் உண்டு. திருக்குறளை நாம் தமிழ் பாடமாக படிக்காமல் வாழ்க்கை பாடமாக படித்தால் நம்முடைய வாழ்க்கை வளமானதாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. அதாவது மனநலம் இயல்பானதாக இருந்தாலும் கூட இனநலம் அவசியம் என்று வலியுறுத்தி கொண்டே இருக்கிறார். மனநலம் ஆக்கம் தரும், சந்ததி தரும் என்று முந்தைய குறளில் சொன்னவர் இந்த குறளில் மனநலம் மறுமை இன்பத்தை கொடுக்கும் என்று குறிப்பிடுகிறார். எதற்காக இனநலம் என்று கேள்வியை எழுப்பினால் மறுமை இன்பத்தை தரக்கூடிய மனநலத்தை வலிமைப்படுத்துவதற்கு இனநலம் அவசியம் என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது. மனநலத்தின் ஆகும் மறுமை மற்றஃதும் இனநலத்தின் ஏமாப்பு உடைத்து. மனநலம் மறுமை இன்பத்தை கொடுக்கும், அந்த இன்பத்தை தரக்கூடிய மனநலத்தை வலிமைப்படுத்துவதற்கு இனநலம் அவசியம் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். திருக்குறள் அறம், பொருள், இன்பத்தை போதிக்கிறது. ஆனால் திருக்குறளை நாம் அறநூல் என்றுதான் குறிப்பிடுகிறோம். பொருள் நூல் என்றும் இன்ப நூல் என்றும் குறிப்பிடுவதில்லை. பொருளிலும் இன்பத்திலேயும் அறத்தை சொன்னவர் என்றபடியால் திருக்குறளை நாம் அறநூல் என்கிறோம்.
இந்த குறளில் எதை குறிப்பிடப் போகிறார் என்று பார்க்கலாம். நல்லினத்தின் நன்மையும் தீயினத்தின் தீமையை பற்றி சுருக்கமாக நிறைவு குறளில் கூறப்போகிறார். எதெல்லாம் சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் காரணம் இருக்குங்க. இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் நானூற்றி அறுபது. நல்லினத்தின் ஊங்கு துணையும் இல்லை, தீயினத்தில் அல்லற்படுவதும் இல். நல்லினத்தை போன்று ஒருவருக்கு பெரிய துணையும் இல்லை, தீயினத்தை போன்று துன்பம் தருவதும் இல்லை என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.